அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் தராவீஹ் தொழுகையை பற்றிய முழு விளக்கத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தராவீஹ் தொழுகையை பற்றி நிறைய பேருக்கு தெரியறது கிடையாது. இன்னும் வெளியில் போயிட்டு மற்றவங்களோட சேர்ந்து தொழக்கூடிய பாக்கியமும் கிடைக்கிறதில்ல. நிறைய பேருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கிறதில்ல. ஏன்னா வீட்டில் சின்ன பிள்ளைங்க இருப்பாங்க, இன்னும் வீட்டில் நிறைய வேலைகள் இருக்கும், அதை விட்டுட்டு வெளியில் போகணுமே அப்படிங்கிறதுக்காக இந்த தொழுகையை மிஸ் பண்ணுவாங்க. எனவே இந்த பதிவை நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நீங்கள் வீட்டில் தனியாக நீங்களே தொழுதுக்கலாம். அந்த அளவு முழு விளக்கத்தோட தராவீஹ் தொழுகையை நம்ம பார்க்கலாம். தராவீஹ் தொழுகை அப்படிங்கிறது புனித ரமலானில் இஷாவுக்கு பிறகு தொழக்கூடிய சுன்னத்தான இருபது ரகாத்துக்கள், பத்து சலாமை கொண்டு இருபது ரகாத்துக்கள் தொழுவது ஆண் பெண் இருவர் மீதும் சுன்னத்துல் முஅக்கதாவாக இருக்குது. இதனுடைய நேரம் என்பது இஷாவுக்கு பிறகுலேருந்து கிழக்கு வெளுக்கிற வரைக்கும், அதாவது ஃபஜ்ருடைய தொழுகை வரைக்குமே இதற்கான நேரம் இருக்குது. ஆனால் நம்ம இஷாவை முடிச்சுட்டு தொழுகிறது தான் ரொம்ப சிறப்பு. தராவீஹ் தொழுகை அப்படிங்கிறது நம்ம மற்ற தொழுகைகளை போல தான் சூரா ஃபாத்திஹா சூறாவிற்கு பிறகு நமக்கு தெரிஞ்ச சூறாக்களை ஆயத்துக்களை ஓதி இந்த தொழுகையை நம்ம நிறைவு செய்து கொள்ளலாம். இப்போ இந்த தராவீஹ் தொழுகையினுடைய நியத்து எப்படி வைக்கணும், இதை எப்படி தொழுகணும் அப்படிங்கிற முறையை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அரபி தமிழ்லையும் ஸ்க்ரீனில் போடுறேன். இன்ஷா அல்லாஹ் பார்த்து எல்லோருமே இந்த முறைப்படி தொழுங்க. இதனுடைய நியத்து என்ன அப்படின்னா, நவைத்து அன் உசல்லிய லில்லாஹி தஆலா ரகத்தைனி சலாத்த தராவீஹி முதவஜ்ஜிஹன் இலா ஜிஹத்தில் கஅபத்தி ஷரீஃபத்தி அல்லாஹு அக்பர். இப்படியும் நம்ம அரபிலையும் நம்ம நியத்து வைக்கலாம், தமிழ்லையும் நம்ம நியத்து வச்சுக்கலாம். தமிழில் எப்படி வைக்கணும் அப்படின்னா, சுன்னத்தான தராவீஹ் தொழுகையினுடைய இரண்டு ரகாத்தை சிறப்பான கஅபாவின் திசையை முன்னோக்கி அல்லாஹ் உனக்காக தொழுகின்றேன் அப்படின்னு நியத்து வச்சுக்கலாம். நமக்கு தெரிஞ்ச சூறாக்களை ஓதி ரெண்டு ரக்காத்தை நம்ம முடிச்சுட்டு நம்ம சில களிமாக்கள், துவாக்கள், திக்ருகள் இருக்குது, அதை நம்ம செய்யணும். இப்போது ரெண்டாவது ரக்காத் முடிஞ்சிருச்சு அப்படின்னா, ஃபலலு மினல்லாஹி வ நிஅமத்து வ மக்ஃபிரத்து வ ரஹ்மத்து வ ஆஃபியத்து வ சலாமத்துன் லா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த் அப்படின்னு ஒரு முறை நம்ம சொல்லிக்கணும். அதற்கு பிறகு நம்ம தொழுகையை ஆரம்பிக்கணும். நாலு ரக்காத்து முடிச்சிட்டா அஷஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வரசூலுஹு அப்படிங்கிற இந்த கலிமாவை நம்ம மூன்று முறை ஓதிக்கணும். அதற்கு பிறகு இந்த சிறந்த துஆவை நம்ம ஓதணும்.
அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக்கல் ஜன்னத வர் ருஅயத வ மா ஃபீஹா வ நஊது பிக மினன்னாரி யா ஹாலிகல் ஜன்னதி வன்னாரி பிரஹ்மதிக யா அசீசு யா கஃபாரு யா கரீமு யா சத்தாரு யா ஹலீமு யா பார்ரு யா ரஹீமு யா ஜப்பாரு அல்லாஹும்ம அஜிர்னா மினன்னாரி யா முஜீரு யா முஜீரு யா முஜீரு அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃவ ஃபஅஃபு அன்னா யா கரீமு யா தாயிமுல் மௌரூஃபி யா கதீமல் இஹ்சானி அஹ்சின் இலைனா பிஹ்சானிக்கல் கதீமி யா அல்லாஹு யா அல்லாஹு யா அல்லாஹு பிரஹ்மதிக்க யா அர்ஹமர் ராஹிமீன் அப்படிங்கிறத நம்ம ஒரு முறை ஓதிக்கணும். அதற்கு பிறகு அல் பத்ரு முஹம்மதுனில் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வாலிஹி வஸ்ஹாபிஹி வசல்லம் லா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த் அப்படிங்கிற இந்த துவாவை நம்ம ஒரு முறை ஓதிக்கணும். ஒவ்வொரு ரெண்டு ரக்காத்துக்கு பிறகுமே நம்ம முதல் இரண்டாவது ரக்காத்தில் சொன்ன அந்த ஃபலலும் மினல்லாஹியத்தான் நம்ம வந்து ஓதிக்கணும். ஒவ்வொரு நான்கு ரக்காத்துக்களுக்கு பிறகும் தான் ஒரு களிமா, ஒரு துவா, ஒரு திக்ர் இருக்குது. இதை நம்ம கவனித்து நம்ம ஓதணும். அதற்கு பிறகு எட்டாவது ரக்காத்தில் அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதி வஅலா ஆலி முஹம்மதி வபாரிக் வசல்லிம் வசல்லி அலா ஜமீல் அன்பியாயி வல் முர்சலீன வல் மலாய்க்கத்தில் முகர்ரபீன வஅலா குல்லி மலக்கின் பிரஹ்மதிக்கே யா அர்ஹமர் ராஹிமீன் அப்படிங்கிறத நீங்கள் மூன்று முறை ஓதிக்கணும். அதற்கு பிறகு இந்த ஒரு துவாவை ஒரு முறை ஓதணும். ஹலீஃபத்துர் ரசூலுல்லாஹி பித் தஹ்கீகி ஹைருல் பஷரி பதல் அன்பியாயி பித் தஸ்தீகி அமீருல் முஅமினீன அபூபக்ரினி சித்தீகி ரலியல்லாஹு அன்ஹு லா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த் அப்படின்னு ஒரு முறை ஓதணும். அதற்கு பிறகு பன்னெண்டாவது ரக்காத்துக்கு பிறகு சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம் அப்படிங்கிறத நீங்கள் மூன்று முறை ஓதிக்கணும். அதற்கு பிறகு இந்த துவாவை ஒரு முறை ஓதணும். முஸையினுல் மஸ்ஜிதி வல் மிம்பரி வல் மிஹ்ராபி அமீருல் முஅமினீன உமர் இப்னுல் ஹத்தாபி ரலியல்லாஹு அன்ஹு லா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த் இந்த துஆவை நீங்கள் ஒரு முறை ஓதிக்கணும். அதற்கு பிறகு பதினாறாவது ரக்காத்துக்கு பின்னாடி சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீமி வபிஹம்திஹி அஸ்தக்ஃபிருல்லாஹ ரப்பி மின் குல்லி தம்பி வ ஹதியதி வ அத்தூபு இலைஹி இதை மூன்று முறை ஓதிட்டு அதற்கு பிறகு இந்த துஆவை ஒரு முறை ஓதணும்.
ஜாமிஇல் குர்ஆனி காமிலுல் ஹயாஇ வல் ஈமானி அமீருல் முஅமினீன உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு லா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த் அப்படிங்கிறத ஒரு முறை ஓதிக்கணும். அதற்கு பிறகு இருபதாவது ரக்காத்துக்கு பின்னாடி அஸ்தக்ஃபிருல்லாஹ அஸ்தக்ஃபிருல்லாஹ அஸ்தக்ஃபிருல்லாஹல் அலியல் அலீமல்லதி லா இலாஹ இல்லாஹுவல் ஹய்யுல் கய்யூமு கஃபாரு துனூபி வ சத்தாருல் உயூபி அல்லாமுல் குயூபி வ கஷாஃபுல் குரூபி யா முகல்லிபல் குலூபி வல் அப்சாரி வ அத்தூபு இலைஹி அப்படின்னு மூன்று முறை ஓதிக்கணும். அதற்கு பிறகு இந்த துஆவை ஒரு முறை ஓதணும். அசதுல்லாஹில் காலிபு மல்ஹருல் அஜாஇபி வல் கராஇபி இமாமுல் மஷாரிகி வல் மகாரிபி அமீருல் முஅமினீன அலி இப்னு அபி தாலிபி ரலியல்லாஹு அன்ஹு லா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த் அப்படின்னு ஒரு முறை ஓதி இருபது ரக்காத்துக்களையும் நீங்கள் நல்ல முறையில் முடிச்சுட்டு அதற்கு பிறகு நீங்கள் வித்ரு தொழுகையை நீங்கள் தொழுதுக்கலாம். அதாவது தராவி தொழுகை நம்ம எப்போவுமே தொழுகிற தொழுகை மாதிரி தான். நமக்கு தெரிஞ்ச சூறாக்களை ஓதி தொழுகு முடிச்சுக்கலாம். ஆனால் ஒவ்வொரு ரெண்டு ரக்காத்துக்கு பின்னாடியும் நம்ம கவனிக்கணும். நம்ம அப்படியே எழுந்து மறுபடியும் இரண்டு ரக்காத்துக்கு நம்ம தக்பீர் கட்டக்கூடாது. ஒவ்வொரு ரெண்டு ரக்காத்து முடித்த பிறகும் நம்ம முதல் ரெண்டு ரக்காத்து முடிஞ்சிச்சு அப்படின்னா ஃபலலும் மினல்லாஹி அப்படிங்கிற அந்த துவாவை தான் நீங்கள் ஒவ்வொரு ரெண்டு ரக்காத்துக்கு பின்னாடியும் ஓதணும். ஒவ்வொரு நாலாவது ரக்காத்துக்கு பிறகு ஒரு களிமா ஒரு துவா உங்களுக்கு இருக்கும். அதை நீங்கள் கவனித்து நீங்கள் ஓதிக்கிட்டீங்க அப்படின்னா போதுமானது. நீங்கள் எப்படி ஓதணும் அப்படிங்கிறத தொடர்ந்து நான் இந்த ஸ்க்ரீனில் போட்டிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் அதை கவனமாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாலே போதுமானது. நீங்கள் வீட்டில் தனியாகவே நீங்கள் தொழுதுக்கலாம். எனவே இன்ஷா அல்லாஹ் தராவீஹ் தொழுகையை நாம் நல்ல முறையில் இந்த ரமலான் மாதத்தில் அனைவருமே நிறைவேற்றி இதனுடைய சிறப்புகளையும் பலன்களையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.